இந்த போட்டி அறிமுகம் உள்ளது. இந்த போட்டியை துவக்கி வைப்பவர் ஊத்துக்குளி உதவி ஆய்வாளர் மற்றும் பிரெண்ட்ஸ் கபடி குழு தலைவர் பன்னீர்செல்வம், உதவி ஆய்வாளர் காவலர் மற்றும் அதிகாரி வசந்த் BABL.
இப்பொழுது விளையாடக்கூடிய Ayyappanur government higher secondary school Oddanchatram, Pioneer sports club Kovai. இந்த விளையாட்டு போட்டி அறிமுகம் ஊத்துக்குளி உதவி காவல் ஆய்வாளர் அவர்கள் இப்பொழுது இந்த விளையாட்டு போட்டி அறிமுகம் உள்ளார்கள். உடனடி செல்வர் இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் பன்னீர்செல்வம் அவர்களும் ஸ்ரீதர் அவர்களும் உடனடி செல்வார்கள்.
இப்போது ஊத்துக்குளி உதவி ஆய்வாளருக்கு பிரெண்ட்ஸ் பன்னீர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
இந்த போட்டியை தொடர்ந்து காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், புக்தா கோவை ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Oddanchatram. Kovai 3, Oddanchatram 1. Oddanchatram 2, Kovai 4. Pioneer Kovai 5, Oddanchatram 4.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. Pioneer 5, girls high school Oddanchatram 5. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஒட்டன்சத்திரம்.
ஒன்றுக்கு ஒன்றுக்கு இப்பதானே ஆரம்பிச்சு, இது லேட் ஆகுண்ணா.
சூப்பர் டேக்கல், 2 வெற்றி புள்ளிகள். பயணியருக்கு அருமையான சூப்பர் டேக்கல், 2 வெற்றி புள்ளிகள். Pioneer 7, high school 7, சம வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் சூப்பர் டேக்கிற்கான வாய்ப்பு.
1 point for Oddanchatram. 1 point for Pioneer. First half second time out for Pioneer Kovai. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 8-8. மீண்டும் சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு. 2 point for Oddanchatram.
டேய் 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 புடிக்குதுடா டேய்.
Point for Oddanchatram. Kovai 8, Oddanchatram 13.
ஏ மாப்பிள்ள இந்நேரம் கம்முருந்தா அப்படியா தூக்கத்துல இப்படின்னு ஓடம் பாரு. மறுபடியும் முழு சரி ரைட்டு.
Oddanchatram 13, Kovai 8. Point for Kovai. ஆட்டம் இடைவேளை. இடைவேளையின் பொழுது கோவை 9, ஒட்டன்சத்திரம் 13.
இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒட்டன்சத்திரம் 13 புள்ளிகளையும் Pioneer SPORTS கிளப் கோவை அணியினர் 9 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியை தொடர்ந்து காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், புக்தா கோவை ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Point for Kovai. Third raid for Kovai. 2 point for Kovai. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Kanthamalai sports club, Kanthamalai sports club Namakkal, Bukta Kovai. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Kanthamalai sports club Namakkal, Bukta Kovai. தங்கள் அணிகளை தயார் படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Point for Oddanchatram. 16 Oddanchatram 16, Kovai 13. இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Kanthamalai sports club Namakkal, Bukta Kovai. 1 point for Kovai. Kovai 14, girls high school Oddanchatram 16.
இந்த போட்டியை தொடர்ந்து காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், புக்தா கோவை. அதனைத் தொடர்ந்து சிபிஆர் SPORTS கிளப் மதுரை, இளஞ்செட்டிகள் 15 வேலம்பாளையம் ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Time out for Kovai.
இந்த போட்டியை தொடர்ந்து காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், முக்தா கோவை. அதனைத் தொடர்ந்து சிபிஆர் மதுரை, இளஞ்சிட்டிகள் 15 வேலம்பாளையம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெடி ஆகிடும். ஒரு கிரவுண்டுக்கு
Time
ஏன்டா ஒரு போட்டி வர முடியல முடியலன்ட்டு.
Point for Kovai. Third raid for Oddanchatram. Last 5 minutes. Point for Kovai. Bonus for Oddanchatram. Oddanchatram 17, Kovai 16. இதனைத் தொடர்ந்து விரைந்து ஆட்டங்கள் வர வேண்டிய அணிகள் காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், முக்தா கோவை. அதனைத் தொடர்ந்து வர வேண்டிய அணிகள் சிபிஆர் மதுரை, இளஞ்சிட்டுகள் 15 வேலம்பாளையம். தங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Last 4 minutes. Captains get ready. Last 4 minutes. Point for Oddanchatram. Oddanchatram 18, Kovai 16. Point for Kovai. Kovai 17, Oddanchatram 18. Point for Kovai 18-18. 1 + 2, 3 point for Kovai. Last 3 minutes. Captains get ready. Last 3 minutes. Bonus plus 1 point for Oddanchatram. Oddanchatram 20, Kovai 21. Bonus for Kovai. Kovai 22, Oddanchatram 20.
Point for Kovai. Kovai 23, Oddanchatram 20. Second half, second time out for Kovai. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Kanthamalai sports club Namakkal, Bukta Kovai. Last 2 minutes, captains get ready, last 2 minutes. 3 point for Kovai. Kovai 26, Oddanchatram 20. 2 point for Oddanchatram. Oddanchatram 22, Kovai 26. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Kanthamalai sports club Namakkal, Bukta Kovai. Last minute. 1 point for Oddanchatram. 23-26. Kovai 26, Oddanchatram 23. Point for Kovai.
ஆட்டம் நிறைவேற்றது. கோவை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், புத்தா கோவை.
வாடா உங்கள்கிட்ட
அதனைத் தொடர்ந்து வர வேண்டிய அணிகள் சிபிஆர் மதுரை,
வாடா.
15 வேலம்பாளையம்.